என்ன திட்டம் தடுக்கிறாங்கன்னு கொஞ்சம் என்ன இல்லை பல்வேறு what is பல்வேறு?
பல்வேறு திட்டம் அவர் மோடி நேற்று பேசினார். அதான் அவர் பிரதமர் சொல்லியிருக்காரு சார்.
இல்லை இல்லை, அதே பிரதமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களா, what is பல்வேறு சொல்லிட்டோன்னா நாங்கள் பதில் சொல்கிறோம். அந்த மாதிரி அது இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க, டெய்லி மீட் பண்ணுறீங்க, நான் டெய்லி பார்க்குறேன்.
சார், பட்டு சேலைலாம் வந்து
இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் அது கஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, அந்த பக்கம் சவுத்தில் மழை வெள்ளத்தினால எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பேருக்கு பாதிப்பு, நிவாரண நிதி மத்திய அரசுலேருந்து எதுனா வந்துச்சுன்னா அது கேள்வி கேட்குறியா நீ?
இல்லை இல்லை
அந்த மோடியை நீங்கள் கேட்கணும்ல. நீ எல்லா மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்குற, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது வரைக்கும் ஒரு 10 பைசாவே கொடுக்கலையே, அது கேட்டிங்களா நீங்கள்? எப்படி நீங்கள் கேட்குறீங்க? இப்போ அவர் சொல்கிறாருல்ல, அதில் எது எது எதுன்னு சொன்னால் தானே அதுக்கு பதில் எங்கள் முதல்ல ஈஸியாக நாங்களும் சொல்ல போகிறோம். சும்மா சொன்னது
இல்லை இப்போ 100 நாள் வேலை நடக்குது. 100 நாள் வேலை நடக்குது.
அது
3 மாதம் சம்பளம் பாக்கி.
ஆமாம் நேற்று
ஆனால் அங்கே கிராமத்தில் வந்து திமுக ஆட்சியில் தான் சம்பளம் தரணும்னு சொல்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, அது விட 100
2500 கோடி ரூபாய் 100 நாள் வேலை செய்யவங்களுக்கு சம்பளம் பாக்கி வச்சுக்கிறாங்க, இன்னும் தராமல்.
அது விட இல்லை, அது விட இன்னொன்று பாயிண்ட் இருக்குது அது.
இப்போ 3 மாசமா இப்போ சம்பளம் தரல. ஆனால் கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து நாங்கள் தரலன்னு சொல்கிறாங்க. இது நியாயமா? அதை விட்டுடுங்க.
இல்லை இல்லை,
மண்ணெண்ணெய் ரேஷன் கார்டில் கொடுக்குறது இல்லை. வளர்ந்த மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு சேர்ந்துச்சு. அதனால இனிமேல் அவங்கள மண்ணெண்ணெய் யூஸ் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி கெரோசினை நிறுத்தியாச்சு.
அதனால
ஆனால் ரேஷன் கார்டில் யாரை கேட்குறாங்க? மண்ணெண்ணெய் நிறுத்திருந்து ஒன்றிய அரசு, மோடி ஆட்சி. ஆனால் வந்து ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நாம தான் தரலன்னு நினைக்கிறாங்க. இப்பேற்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் மேடையில் பார்த்துக்கிறோம்.
சார், பட்டு சேலை வந்து விசைத்தறி தயாரிக்கிறாங்க சார். தடுக்கிறது நம்ம தான் சார். பட்டு சேலைகளை வந்து கைத்தறி நெசவு பண்ணுவாங்களா சார்? விசைத்தறியிலே பண்றாங்க பவர் லூம்ல.
ஆமாம், அதுக்கு தாங்க, அதுக்கு தான் அதுதான், அதுக்கு வேற வித்தியாசங்க.
ஆமாம், அதுக்கு தனி ரேட்டு, இதுக்கு தனி ரேட்டு, வித்தியாசம் வரும் உங்களுக்கு.
அதனால தான் நாங்கள் வந்து அது
ரேட்ஸ் அந்த கண்ட்ரோல், ஹேண்ட்லூம் கண்ட்ரோல் ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம்
இந்தந்த ரகம் தான் இல்லைண்ணா, இந்தந்த ரகம் தான் கைத்தறியில்
ஒரு 11 ரகம் இருக்கு.
ஆமாம் ஷோர் ஆமாம்.
நடத்த முடியும், அது மில்லில் நடத்த நெய்ய முடியாது. அது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் நடவடிக்கை எடுத்துருவோம்.
ஒரு 57
அப்புறம் இது இன்னொன்று சொல்லுறது, பிரைம் மினிஸ்டர் வீடு கொடுக்குறாங்கல்ல, அந்த திட்டத்து பேர் என்ன?
Prime Minister Awas, Prime Minister Awas
PMUY, Prime Minister Awas Yojana.
Prime minister
Awas.
Awas Yojana.
Yojana தானே. அதில் ஒன்றிய அரசு எவ்வளோ பணம் சொல்லுங்க? இன்னைக்கு நம்ம கொடுக்குறதுல பணத்தில் அவன் 70,000 ரூபாய் தான், 72,000 ரூபாய் தான் அவங்களது.
72,000.
நம்மது 170 ரூபா. பேர் அவருது ஒரு அல்ல பேரு பிரைம் மினிஸ்டர் பேரு பேரு நம்ம சட்ட நம்ம மாநில அரசு தான் பணம் 2 மடங்கு அதிகம்.
அவருக்கு அது இல்லை, அடுக்குமாடி வீடு கட்டினால கீழே இருண்ணா. இல்லைண்ணா, கீழ்கதிர்பூர்ல வீடு கட்டிக்கிறேன்ல.
எப்படி எல்லாம் ஏமாத்தி நிற்கிறாங்க. நீங்களும் கேட்டு இந்தியாவிலேயே இன்னைக்கு மோடி அரசு வந்த பின்னால சொன்ன வாக்குறுதிகள் எது நிறைவேற்றுக்கிறாங்க நீங்க சொல்லுங்க பத்திரிகையாளர். அந்த முதல்ல வந்தப்ப சொன்னார் 15 லட்சம் கொடுக்குறோம், ஒரு ஒரு இதுக்கு அனுப்புனாரா? வேலை வாய்ப்பு 2 கோடி மனுக்கள் கொடுக்குறான்னு கொடுத்தாரா?
சரிண்ணா சரிண்ணா, அதிகம்
அதனால
கீழ்கதிர்பூர்ல வீடு கட்டிக்கிறேன்லப்பா. ஒன்றிய அரசு கொடுக்குற பணம் 1.5 லட்சம் தான். மாநில அரசு இப்ப கொடுக்குற மானியம் 7 லட்சம் ரூபாய். அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தை கொடுக்குறோம்ல, ஒன்றிய அரசு கொடுக்குறது 1.5 லட்சம் தான், நம்ம 7 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம்.
நான் 12.